அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயத்துல் குர்சியுடைய பல சிறப்புகளை சொல்லியிருக்கிறார்கள். அவ்வாறு சொன்ன சிறப்புகளில் ஒன்றுதான், யாரொருவர் அதனை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னும் ஓதுகிறாரோ அவருக்கு சொர்க்கம் கடமையாகிவிடும். இரவு நேரத்தில் அதனை ஓதுகிறாரோ அவருக்கு காலை நேரம் வரைக்கும் அல்லாஹுடைய பாதுகாப்பு கிடைக்கும். இவ்வாறு பலதரப்பட்ட சிறப்புகளை கொண்ட ஆயத்துல் குர்சி தற்பொழுது ஒரு சிறுக்கான வடிவில் மக்கள் மத்தியில் வலம் வருகின்ற காட்சிகளை பார்க்கின்றோம். சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்படக்கூடிய ஒரு செய்திதான், ஆயத்துல் குர்சியை ஒரு வளையலில் சம்பூர்ணமாக எழுதி அது சக்தி வாய்ந்தது என்பதாக கூறி அதனை விற்பனை செய்கின்ற காட்சிகளை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த ஒரு சிறுக்கான ஒரு காரியம்தான் தாயத்துகளை களத்துகளில் தொங்க விடுவது. ஆயத்துல் குர்சியினை எழுதி களத்தில் தொங்கவிட்டாலும் கைகளில் நாம் போட்டுக்கொண்டாலும் அதற்கு சக்தி இருப்பதாக நம்பினால் இறைவனுக்கு செய்கின்ற ஒரு சிறுக்காக இருந்து கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயத்துல் குர்சியினை நமக்கு ஓதுமாறு தான் சொல்லியிருக்கிறார்களே தவிர அதனை எழுதி வீடுகளில் தொங்கவிடவோ அல்லது உடம்பில் தொங்கவிடவோ அவர்கள் நமக்கு வழிகாட்டவில்லை. எனவே நூதனமான முறையில் மக்களை வழிகெடுப்பதற்காக வேண்டி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த பித்அத்தான காரியங்கள் மக்கள் மத்தியில் பலதரப்பட்ட வடிவங்களில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அவ்வாறான ஒரு வடிவம்தான் ஆயத்துல் குர்சியினை ஒரு வளையலில் பிரிண்ட் செய்து கையில் மாட்டிக்கொள்வது அல்லது களத்தில் தொங்க விடுவது. இவை அனைத்தும் இஸ்லாமிய மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட சிறுக்கான காரியங்களாக இருந்து கொண்டிருக்கிறது.